கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை, எனக்கு தெளிவாக சொல்லு. இப்போ அதுவே ஓடுதா, நீ ஓட்டுறியா?
நான்
அப்புறம் என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுறது?
அதை நிறுத்திட்டு நீங்கள் நிறைய நேரம் செய்கிற வேலையை ஒழுங்கா செய்யணும்னு சொல்லிடுறீங்க.
அப்புறம் திரும்ப அதே கேட்டுக்கிறியே, அதெல்லாம் இருந்துன்னு போட்டோம். எனக்கு ஒரு ஐடியா சொல்லு, எனக்கு அது மாதிரி ஓடணும். எதனா ஓட மாட்டேன்ட்டு என்ன பண்ணுறேன்னாக்கா, ஒச்சைகளை சாப்பிட்றேன், வேர்க்கடலை சாப்பிட்றேன், டிவி போட்டு பார்க்குறேன், பேப்பர் எடுத்து படிக்கிறேன், ஒன்றும் ஓட மாட்டேங்குது, போர் அடிக்குது. ஓடலைன்னா என்ன சொல்கிறேன் அதுக்கு பேர்? உள்ளே எதுவும் ஓடலைன்னா என்ன நினைக்கிறேன்? போர் அடிக்குது. ஓடி போய் நாடகம் பார்க்குறேன், இல்லை செக்ஸு போட்டு வச்சு பார்க்குறேன், எவனா சூத்து காட்டுவாளா ஆடுவாளா ஷார்ட் வருமானு பார்க்குறேன். என்ன இதெல்லாம் எதனா ஏன் பண்ணுறேன்? ஏயா உள்ளே ஓட மாட்டேங்குது. நீ எப்பேற்பட்ட வாரம் வாங்கிட்டு வந்துரு, உள்ளே ஓடினே இருக்குது. வா, உள்ளே ஓடினு இருந்தால தானே நம்ம என்ன பண்ணுகிறோன்னா எதனா ஓட்டுறதை பண்ணுங்களாம். எதனா ஓடலைன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? ஓடி போய் பொண்டாட்டியை பார்ப்போம், பிள்ளைங்களை பார்ப்போம், டிவியை பார்ப்போம், நாடகம் பார்ப்போம். இதெல்லாம் ஏன் பார்க்குறோன்? எப்போ பார்க்குறோம்? அதெல்லாம் புரிஞ்சிச்சா நான் என்ன பேசுகிறேன்ட்டு புரியுதா உங்களுக்கு? அப்போனா ஓடுறது எவ்வளோ பெரிய விஷயம். நெட்ஃப்ளிக்ஸுக்கு பணம் கட்டுறான்ற என் பிள்ளைகிட்ட போய், ஏன்னா ஓடுக்கும் போது டக்குன்னு ரெண்டு நாடகத்தை போடுறான். ஓடுற காட்சி ஏன் இஷ்டத்துக்கு இல்லை. இப்போது சுவாரஸ்யமாக பார்த்துன்னுக்குறான், அப்படியோ பாவாடை தூக்குற மாதிரி இருக்குது, டக்குன்னு பேன்னு ஒன்று சிரிச்சுன்னு ஓடியாது. ஆடு முடிஞ்சிடுச்சு. ஆமாம், ஆடை விட்டும் போக முடியல, மூத்திரம் மேய்ச்சிட்டு வந்துடல. அதுக்குள்ளன்னா திரும்ப காட்சி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? என்ன சட்டின்னு தெரியல எனக்கு. இப்போ ஓடுறது நல்லதா கெட்டதா கரெக்டாக சொல்லு. உள்ளே ஓடுது இல்லை, சரியா தப்பா? எவனோ சொல்லிட்டுக்கிறான் உள்ளே ஓடக்கூடாது ஓடக்கூடாதுன்னு. நீங்களும் என்ன பண்ணுகிறீங்க? ஓடனா ஓடுறத கவனிங்க. என்னன்னா ஓடுது, ஆஹா என்ன அண்ணா மாதிரி நீ என்ன பண்ண முடியும்? எவ்வளோ மிச்சம் உட்காந்துன்னு ஓடுறத கவனிச்சுன்னு இன்னத்துக்கு வேலைலாம் செய்கிற, பொண்டாட்டி வந்து திட்டுவா. அப்போனா உனக்கே தெரியுது என்னன்னு.
ஓட்டணும்.
என்னப்பா ஓடலாமா ஓடக்கூடாதா? உள்ள ஓடக்கூடாது. ஓடலைன்னா இதெல்லாம் ஓட்டு விடுவையா?
செய்கிற வேலையை மட்டும் ஒழுங்கா செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க.
சொல்கிறவங்களாம் ஆயிரம் சொல்லுவான். ஓடுறதுக்கு விசேஷமாக இல்லையா? அதை சொல்லு எனக்கு. உள்ளே ஓடுது இல்லை, விசேஷமாக இல்லையா? ஓடுறதெல்லாம் புக்காக எழுதி கொடு.
இப்போது ஒரு ஒயரிங் பண்ணுவது எப்படின்னு ஒருத்தர் எழுதிறாருல்ல, எப்படி எழுதினாரு? உள்ளே ஓடிச்சா இல்லையா அவருக்கு சொல்லுவா. அப்புறமா 320 காயில் 120 காயில் இல்லை இப்போ இப்போல்லாம் 123 எல்லாம் கேஜி என்ன வேறு வந்துச்சு போல் அப்படிலாம் சொல்லி எழுதிறாரு தானே. எப்படி எழுதினார் அவர்? உள்ளே ஓடலைன்னா எழுத முடியுமா? இப்போ உள்ளே ஓடணுமா ஓடக்கூடாதா? கரெக்டாக சொல்லு.
போகணும்.
ஓடணும், ஓடக்கூடாதுன்னு சொன்னேன்ற.
எந்த நேரமும் அன்னன்னைக்கு செய்கிற வேலையை நினச்சிட்டு.
இந்த மாதிரி நான் பேசுகிற மாதிரி அதை கூட கரெக்டாக பேசினேன்னா ஓடுறது அசிங்கப்பட்டுரும். எவ்வளோ ஓட்டினாலும் கேட்க மாட்டான். அதனால் மரியாதை ஓடலான்னு ஓடும். இல்லைன்னா ஓடாமாட்டி நீயே டிவி போட்டு பார்த்துன்னு இருப்ப. புரியுதா? இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டால் உட்காந்துன்னு ஓடக்கூடாது ஓடக்கூடாது ஓடக்கூடாதுன்னு ஓட்டுறது. எப்படி ஓட்டுறது? ஓடக்கூடாதுன்னு ஒரு ஓட்டம், அது ஒன்று தான். ஈசனோடு ஆயினும் ஆசையை அருமின்னு சொல்லிட்டு போகிறார். எண்ணங்களை நிறுத்துறது எப்படி? நிறுத்தக்கூடாது. அது எப்படி இன்னும் அதிகமாக்குறதுன்னு கேட்டுப்பார், முடியாத போயிடும், சோர்ந்து போயிடும். இப்படி தான் ராஜாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு சாமியார் வந்துக்கிறாரு, எல்லாருக்கிட்டையும் போய் கேட்டுக்கிறான், எனக்கு ஒரு பூதம் கச்சிச்சு, அது என்ன சொன்னாலும் செய்யுது. என்ன பண்ணான்? நாடு வந்துச்சு, ராஜாங்கம் வந்துச்சு, பணம் வந்துச்சு, வீடு வந்துச்சு, பெரிய செல்வாக்கு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. நான் என்னென்ன நினச்சினோ அதெல்லாம் அது செஞ்சு செஞ்சு கொடுத்துச்சு. இப்போ வேணும் பூதம் வந்து வேலை வேலை கொடு வேலை கொடு வந்து அதுக்கு என்ன வேலை கொடுத்து அதை அமைதியாக்குறது தெரிலன்றார். யார்? ராஜாவுக்கு ஒரே பிரச்சனை. அந்த பூதம் வந்து அது ஜீபும்பா பூதம், அது அப்பப்போ வந்து நின்று என்ன செய்ய சொல்ல, அடுத்தது என்ன செய்யணும்? அது பூதம் வரப்போதுல இவர் பயந்து நிற்பார். ஐயோ சரி ஒரு 10 கோடி கொடு கூத்துரும், 100 கோடி கொடு கூத்துரும், அந்த ராஜாங்கத்தை கொடு கூத்துரும், ஐரோப்பா முழுசும் எனக்கு கூத்துரு, ஓகே கூத்துரும், எல்லாத்தையும் கூத்துன்னு இதே இதுக்கு என்ன வேலை செய்யுது ஒன்றும் முடியல. இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் கேட்டான், எல்லாத்தையும் வாங்கி வச்சு நான் என்ன பண்ணுறது? பூதம் இப்போ வேணா வேலை கொடுத்து. ஒரு நொண்டி சாமியார் வந்துட்டு, ஒன்றும் இல்லை, அந்த பூதத்தை அந்த மரத்து மேலே ஏறி ஏறி இறங்க சொல்லு நீர். ஒரு வேலை என்ன வேலையா? பூதத்தில் மரத்து மேலே ஏறி எந்த மரம் எப்படி ஏறுறது எப்படி இறங்குறதுன்னு பூதம் தெரியாது. ஏறி இறங்குனா என்ன பண்ணுங்க? அதுக்கா ஏறு இறங்கு ஏறு இறங்கு. புரிஞ்சிச்சா அவனுக்கு? மூச்சை விட்டுனுருன்னு சொல்கிறதுக்கு பதில் இவ்வளோ பெரிய கதை சொல்லிடுறானுங்க. இப்போ நீ என்ன விட்றோன்னா தான் என்ன பண்ணியிருப்ப? பூதத்துக்கு பேர் என்ன? அந்த பூதம் கொண்டை போட்டுருந்தா இல்லையா? தொப்பை எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்? பின்னாடி பக்கம் போஷர் இருந்தா நீ இப்படிலாம் என்ன ஓட்டலாமா ஓட்டக்கூடாதா? ஓட்டினா சினிமா எடுத்துடலாம். புரியுதா? பாதாளத்தில் பூதம், எதுவும் நிறைய பூதங்க இருக்குது, அங்கங்கே பூதம் பார்த்துக்கிறியா? பட்டினத்தில் பூதம். இப்போ என்ன ஓடணுமா ஓடக்கூடாதா? கரெக்டாக சொல்லு.
நான் அதெல்லாம் சொல்லியா
ஓடுனா அதே கேட்க முடியாதுன்னு சொல்லிடுவீங்க.
கேட்டால் என்ன ஆகும்? அதுவே அசந்து போய் நின்றோன்னா. அதனால் எண்ணெய்லாம் ஓடுதுன்ட்டு ஒரு பெரிய டென்ஷன் ஆக்காதீங்க எண்ணெய், புரியுதா? நான் நல்லா தூங்கி வந்து வந்து உட்காந்துக்கிறேன், எண்ணெய் ஓடிச்சிருந்தா என்ன ஆகுது? நேரம் ஒரு 10 கதை எழுதி எடுத்துன்னு வந்து உட்காந்துக்கின்னு இந்த மாதிரி ஒருத்தன் அப்படி தான் 3 நாள் உண்ணாவை போய் உண்ணா இது விரதம் இருப்பான், நான் பேச மாட்டேன்னு மௌன விரதம். வரும்போது புக்கு எழுதி எடுத்துன்னு வந்துருப்பான். என்ன பண்ணியிருந்துக்கிறான், என்ன பண்ணிக்கிறான் 3 நாளில் அவன் உள்ள தொன்னு தொன்னு பேசிக்கிறான். அப்படி தானே, புரியுதா? அவன்ட்டு 2 கொண்டாடிக்காரனா அவன். அப்பப்போ என்ன ஓடினா எல்லாருக்கும் ஓடுனுக்குது, சும்மா சொன்னுக்கிறான் ஓடல ஓடலன்ட்டு நிறைய ஓட்டுறானுங்க அவன். அவன் ஓடல என்ன ஆகும்னா என்ன மாதிரி பேசுவேன். உள்ளே தோன்றது அப்படியே என்ன பண்ணுவேன், உள்ளே தோணுன உடனே ஒன்று ஓடுதுல்ல நமக்கு. இவங்கக்கிட்ட போய் அப்படி கூப்பிட்டா தப்பாயிடுமேன்ட்டு செம்ம ஃபிகர் பார்த்த உடனே விசில் அடிக்கணும் போல் தோணிச்சு, கரெக்டாக இல்லையா? ஆனால் இன்னும் என்ன ஓடுதே, எவன் பொண்டாட்டியோ போலீஸ்காரனா இருந்தா என்ன ஒருத்தன் பயமாக்குதா இல்லையா? ஓடிச்சா இல்லையா? நல்லதா கெட்டதா? ஓடுறதெல்லாம் அப்ளை பண்ணி தான் என்ன இருக்கும் நம்ம நிலைமை? என்ன இதுங்க ஓட விட்டு வேடிக்கை பாரு, என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம். அதுவே ஓட்டுறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.